வணக்கம். நான் என் பேர் எஸ் கே புகழருவி. நான் யூகேஜி படிக்கின்றேன். நான் முயல் ஆமை கதை சொல்ல வந்துள்ளேன். ஒரு ஊரில் முயலும் ஆமையும் ஒரு ஓட்ட பந்தயம் வச்சாங்களாம். அவங்க ஊரில் எல்லாரும் யார் ஃபஸ்ட்டு ஓடுறான்னு பார்ப்போம்னு ஃபஸ்ட்டு ஓடுறான்னு யார் ஃபஸ்ட்டு ஓடுறாங்களோ அவங்க தான் நாட்டாமன்னு அந்த ஊரில் சொன்னாங்களாம். அப்போ முயல் ஓடிட்டே இருந்துச்சாம். பின்னாடி பின்னாடி பார்த்துச்சான். ஆமை வரவே இல்லையா. அதான் நம்ம வந்துட்டோமே சரின்னு ஒரு மரத்துக்கு அடியில் ஒரு குட்டி தூக்கத்தை போச்சான். ஆமை மெதுவாக வந்துட்டே இருந்துச்சான். திருப்பி ஸ்பீடாக ஓடி திருப்பி முயல் குட்டி தூக்கத்தை போச்சான். திருப்பி ஆமை மெதுவாக நடந்து நடந்து பின்னால நேரத்தில் டச் பண்ணிட்டான். திருப்பி அந்த நாட்டாமையை செலக்ட் பண்ணிட்டாங்களா ஆமை. திருப்பி முயல் வந்து ஏமாந்து போயிட்டான். இல்லைன்னு என்ன தெரியுது? எப்போதும் யாரையும் கன்வெர்ட் பண்ணக்கூடாது. முயற்சி நிறையா, நிகழ்ச்சி நிறையா. நன்றி, வணக்கம்.